நம்மளுடைய கோழிகள் எல்லாமே வந்து முட்டையிடும்போது நான் ஃப்ரிட்ஜில் தான் எல்லாமே எடுத்து வைப்பேன். ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம அடை வச்சோம் அப்படின்னா எல்லாமே வந்து ஒரே ஈவனாக பொரிக்கும். ஒரே நேரத்தில் பொரிக்கிறதுக்காக நம்ம ஃப்ரிட்ஜிலேருந்து அடை வச்சுக்கலாம். அது போக சில பேர்த்துக்கு டவுட்டாக இருக்கும், ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சோம்னா அடை வை பொரிக்குமா அப்படின்னு சில பேர்த்துக்கு நிறைய டவுட் இருக்குது. ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அடை வைக்கலாம், பொரிக்கும் நல்லா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கோழிக்கு வந்து அடை வைக்க போகிறோம். நம்மளுடைய கருப்பு கோழிக்கு தான் நம்ம அடை வைக்க போகிறோம். ஏற்கனவே வந்து தொடர்ந்து நீங்கள் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்ம கருப்பு கோழி எப்படி இருக்கும் அப்படின்றது. நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மணல் அள்ளிட்டு வந்து வச்சுருக்கேன் கோழிக்கு. இப்போ இதில் உள்ள பெரிய கல்லெல்லாம் வந்து நம்ம எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இந்த மாதிரி நம்ம சமமாக வந்து அந்த மண்ணை வந்து ரெடி ரெடி பண்ணிக்கிறணும். ஓரளவுக்கு வந்து பெரிய கல்லெல்லாம் எடுத்துட்டு நம்ம சின்ன சின்ன கல்லுன்னா ஒன்றும் செய்யாது. பெரிய கல்லாம் இருந்துச்சுன்னா முட்டைகள் வந்து கோழி உட்காரும்போது நெரிச்சு அதை வந்து உடச்சி விட்டுரும். அதனால் வந்து இப்படி நல்லா சேமான இருக்க மண்ணுகளை ஓரளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து ஃப்ரிட்ஜில் தான் வந்து அடை எப்பயுமே முட்டைகள் வைப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் இருந்து ஒரு மணி நேரம் எடுத்து நம்ம வெளியில் வச்சாச்சு. இதை வந்து நம்ம ஃபுல்லாகவே தொடச்சிட்டு ஈரமெல்லாம் நம்ம தனியாக வெளியில் வந்துருச்சு. இதை நம்ம தொடச்சிட்டு அப்படியே வந்து அடையில் வச்சிடலாம். நம்முடைய கருப்பு இருபது முட்டைகள் வந்து நம்ம கருப்பு கோழி வந்து இட்டிருக்கு. ஒரு முட்டை வந்து நான் உங்களுக்கு முதலே வீடியோவில் காமிச்சிருப்பேன். அதை வந்து கீழே போட்டு லைட்டாக உடச்சிருச்சு. அதனால் அதை தனியாக எடுத்துட்டோம். இப்போ வந்து இதில் இருபது முட்டைகள் இருக்குது. கோழிகிட்ட ஒரு முட்டை அங்கே இருக்குது, அங்கே வச்சுருக்கேங்க. மொத்தம் சேர்த்தா இருபது முட்டை. இப்போ நம்ம பத்தொம்போது முட்டை அடை வைக்க போகிறோம். இது வந்து எப்படி வைக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இந்த முட்டைங்கள்லாம் பார்த்திங்கன்னா தண்ணி இருக்கும். ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்ததுனால இந்த மாதிரி காட்டன் துணியை வச்சு இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம தொடச்சி எடுத்துக்கிறணும். தொடச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நல்லா காஞ்சிரும். இந்த மாதிரி நல்லா தொடச்சிருங்க. ரொம்ப அழுத்தி துடைக்கக்கூடாது, மெதுவாக தான் துடைக்கணும், இல்லாட்டி முட்டை உடஞ்சிரும். இந்த மாதிரி தொடச்சி நல்லா காஞ்சிருச்சு. இதை வந்து நம்ம அப்படியே அடுக்கிடலாம். நம்மளோட கருப்பிலாம் குட்டி குட்டி முட்டை தான் போட்டிருக்கு. அதனால் வந்து எத்தனை முட்டை வச்சாலும் ஓரளவுக்கு வந்து பொரிச்சிரும். நம்ம ஒரு வாரத்திலே வந்து இதோட பொரிப்பு திறன் இல்லாத முட்டைகளை வந்து நம்ம கழித்து எடுத்துடலாம். அடுத்துக்கு வந்து நம்மளுக்கு முட்டைக்கு வந்து டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்கும். இப்போதைக்கு நம்ம வச்சிடலாம், எல்லா முட்டையுமே வச்சுட்டு வச்சுருவோம். எது எது நம்மளுக்கு கரு கூடலையோ அதை நம்ம செக் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஒரு வாரத்திலே நம்ம அதை எடுத்துடலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம ஃபுல்லாகவே அடை வச்சிட்டோம். இந்த ஒன்றுக்கு மட்டும் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு மாதிரி புள்ளி புள்ளியாக தெரிகிற மாதிரி இருக்குது. இது வந்து கோழி குஞ்சு இருக்குமா என்னன்னு தெரியல. ஒரு டவுட்டில் வந்து நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கோம். அடுத்து வந்து அடை வைக்கும்போது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வந்து நான் அந்த மாதிரி வச்சுருக்கேன். நம்ம ஒரு வாரம் கழித்து செக் பண்ணுவோம், இதில் கரு கூடுதா கூடலையா அப்படின்றத செக் பண்ணலாம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை முட்டை இருக்குது அப்படின்னு ப தெரியும். பத்தொம்போது முட்டை அடை வச்சுருக்கோம். ஒரு முட்டை அங்கே இருக்குது, நான் எடுத்துகிட்டு வரேன், வெயிட் பண்ணுங்கள். இந்த முட்டை பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து உடஞ்சிருச்சு. இது வந்து கோழி தனியாக போய் தெரியாமல் ஒரு இடத்துல இட்டுருச்சு. அதனால் நம்ம